கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய போஸ்டர்ஸ் அடிச்சிருக்காங்க, நிறைய பேனர்ஸ், ஃப்ளக்ஸு இந்த மாதிரியெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. தலைவரோட ரசிகர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்க நேர்மையின் பக்கம் இருப்பாங்க. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு நேர்மையான மனிதருக்கு நம்ம கண்டிப்பாக மரியாதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்களில் இந்த போஸ்டர்ஸை பார்க்க முடியுது, இந்த பேனர்ஸை பார்க்க முடியுது. விஜயகாந்த் ரசிகர்கள் வைக்கிறாங்க அப்படிங்கிறது வேறு, பட் மற்ற நடிகருடைய ரசிகர்கள் ஒரு நடிகருக்கு போஸ்டர், ஃப்ளக்ஸ், பேனர்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயந்தான். அது தலைவரோட ரசிகர்கள் அதை பண்ணி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. இதுதான் தலைவரோட ரசிகர்கள். இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில், அதாவது தலைவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னபோது பிரேமலதா வந்து தலைவரை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கேப்டன் அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதருக்காக தலைவரோட ரசிகர்களும் இறங்கி இந்த அஞ்சலி, இந்த இரங்கல் செலுத்தும் வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். இன்றைக்கி கேப்டன் அவர்கள் மண்ணுள் விதைக்கப்படுகிறார். ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தலைவரோட ரசிகர்கள் சார்பாக நாமளும் தெரிவிச்சுக்கலாம்.